வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாருக்குமே வந்து அந்த ஸ்கின்னை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கும். அந்த ஃபேஸில் சிலருக்கு சுருக்கம் விழுந்துட்டா அதுக்காக நல்ல காஸ்ட்லியான ஆயின்மெண்ட் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவீங்க. பட் வீட்டில் இருக்க ரெண்டு திங்ஸை வச்சு நம்ம அந்த முகத்தில் இருக்க அந்த ரிங்கிள்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணலாம். என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் அண்ட் then மஞ்சள். ரெண்டுக்குமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சமையலில் நம்ம பயன்படுத்துவோம். டேஸ்ட் மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னோட பராமரிப்புக்குமே ரெண்டு பொருளும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த முக சுருக்கம் சிலருக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த கோடு கோடாகவே தெரியும். அதை எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னா, அந்த மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த பவுடரை வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் கூட நல்லா திக் பேஸ்ட்டாக கலந்துட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணியிருந்தோம் அப்படின்னா ரிமூவ் அந்த Wrinkles வந்து ரிமூவ் ஆகிடும். ஆக்சுவலாக என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு மஞ்சள் தூள் ஒரு ஒரு சிட்டிகை எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு மாதிரி பேஸ்ட்டு மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கணும். இந்த பேஸ்ட்டை வந்து ஃபேஸில் நல்லா ஒரு திக் லேயராக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டதுக்கப்புறம் வார்ம் வாட்டர் வச்சு கழுவுனீங்க அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு ஃபேஸில் அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்படி இல்லாட்டியும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த பேஸ்ட் எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே படுத்துடலாம். ஸோ எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் இளநீர் இருக்கு இல்லையா, அந்த இளநீரில் வந்து கழுவிட்டு வந்தீங்க ஃபேஸை அப்படின்னா ரொம்பவே நமக்கு அந்த ஃபேஸோட ஸ்கின்ல வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன் அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் விட்டமின் இ இருக்கு இல்லையா, அது வந்து அந்த ஸ்கின்க்கு ஒரு டைட்டனிங் கொடுக்கும்.